இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை தேவ சித்தம். 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல எது தேவனுடைய சித்தம் என்றதை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். உண்மையில் தேவனுடைய சித்தம் என்றது எல்லோருமே மனம் திரும்ப வேணும் என்றதுதான். இயேசு இந்த பூமிக்கு வந்தது எல்லா ஜனங்களும் மனம் திரும்ப வேணும் என்றதுதான். தேவன் யாருக்குமே பட்சபாதம் பார்க்கவில்லை. எல்லோருக்காகவுமே தன்னுடைய திரு ரத்தத்தை சிந்தினார். எல்லோருடைய பாவங்களையுமே அவர் சுமந்தார். யாரையுமே அவர் பிரித்து பார்க்கவில்லை. எல்லோரையுமே சமனாகவே எண்ணினார். அப்படி எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படுறதும் எல்லோருமே சத்தியத்தை அறிந்து கொள்ளுகிற அறிவில வளர்கிறதும் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. யோனாவுக்கு தேவன் சொல்லுகிறார், நீ இந்த ஒரு செடி அழிந்து போனதை குறித்தே கவலைப்படுகிறாயே, நான் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத இந்த ஜனங்களை குறித்து மனம் பரிதவிக்க மாட்டேனோ என்று. உண்மையில் தேவன் எல்லா ஜனங்களை குறித்தும் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார். எல்லா ஆத்துமாவை குறித்தும் மனம் திரும்பும்படிக்காய் அவர் காத்து கொண்டிருக்கிறார். இயேசு இந்த பூமியில பிதாவினுடைய சித்தம் என்னவோ அதை நிறைவேற்றுவதற்காக வந்தார். அதே போல தேவனுடைய பிள்ளைகளும் அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற பிரயாசப்பட வேணும். உண்மையில் தேவனுடைய சித்தம் எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றதுதான். அப்படி அந்த சித்தத்தை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு சந்தர்ப்பம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நம்மேல் விழுந்த கடமையாயிருக்கிற சுவிசேஷத்தை நாங்கள் பிரசங்கிக்க வேணும். அப்படி தேவனுடைய அன்பை எல்லா ஜனங்களுக்கும் நாங்கள் பகிர்ந்தளிக்க வேண்டும். சுவிசேஷங்கள் அறிவிக்கிறதன் மூலமாகத்தான் எல்லா ஜனங்களும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைவார்கள். ஆகையால சுவிசேஷங்களை நாங்கள் அறிவிக்க வேணும். தேவனுடைய சித்தம் என்னவோ அதை நாங்கள் இந்த பூமியில நிறைவேற்ற பிரயாசப்பட வேணும். நாங்கள் கொண்டு செல்வதற்கு எதுவுமே இல்லை. ஆகையால தேவனுடைய அன்பை விட்டு செல்வோம். Have a nice day.